வணக்கம் நண்பர்களே. என்ன வணக்கம்லாம் வேற மாதிரி இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த கையில மொபைல் இருக்கு, சாரி டேப் இருக்கு. ஓகே, நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னா, தீபாவளி வந்துடுச்சு, செம்மையா என்ஜாய் பண்ண போறோம். நாளைக்கு தீபாவளி. அப்போ இன்னைக்கு நம்ம இந்த நிதியை பத்தி எந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா? இது உண்மையாலும் கதையில இருந்து இதை நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஸோ நான் போன தீபாவளி அப்படின்றத எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னா, கண்டிப்பா என்னுடைய வந்துட்டு ஊருக்கு போன பிளான் எல்லாமே நான் கார் சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஜேர்னி அப்படின்றது சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஆனால் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒருவேளை அதை ஸ்கிப் பண்ணியிருக்கலாமோ, இல்லை இதை சரி பண்ணியிருக்கலாமோ, அதை சரி பண்ணியிருக்கலாமோ, இந்த இடத்துல நான் இதை பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அது என்னை கடந்த ஒரு வருஷமா என்னை போட்டு செஞ்சுக்கிட்டே இருந்ததுங்க. ஸோ அது என்ன, அதை நீங்க ஏன் பண்ணக்கூடாது, அதை பண்ணா நமக்கு என்ன மாதிரி தலைவலிகள் வரும் அப்படின்றத இந்த பதிவுல முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் இதுல நிறைய விஷயங்கள் அப்படின்றது கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம அடுத்து வரக்கூடிய தீபாவளிக்கு கூட நம்ம இனி கடனே வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் அப்படின்றது என்கிட்ட இருக்குங்க. அண்ட் பொதுவா மக்கள் செய்யக்கூடிய தவறும் இதுல இருக்கு. அதே போல இந்த பதிவுல நமக்கு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளும் இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தீபாவளி செலவுக்கு நம்ம 3 பட்ஜெட் பிளானிங்கை வந்துட்டு செட் பண்ண போறோம். அந்த பட்ஜெட் பிளானிங் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. ரொம்ப தெளிவா, ரொம்ப கிளாரிட்டியா, ரொம்ப சூப்பரா இந்த வீடியோ இருக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். அட இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. So happy Deepavali. VD Tamil சார்பாக அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பொதுவாக தீபாவளி வந்த உடனே நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நல்ல புதுசாக உடை வாங்கி, பட்டாசெல்லாம் வாங்கி, ரொம்ப ஜாலியாக ஸ்வீட்டெல்லாம் வாங்கி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஃபெஸ்டிவல், ஃபேமிலி கூட ஒன்று சேர்ந்து நம்ம இந்த ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்றத செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இந்த ஒரு தருணத்துல ஒரு சிலர் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை யோசிக்க மாட்டாங்க தெரியுங்களா? அதாவது கண்மூடித்தனமான வந்துட்டு அவங்க என்னென்ன பண்ணுமோ அதை எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வருத்தப்படுவாங்க. இப்போ நான் வந்துட்டு தீபாவளிக்கு நீங்க செலவு பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லல, இந்த வழியில பண்ணுங்க, தப்பே கிடையாது. செலவு பண்ணுங்க, கண்டிப்பா செலவு பண்ணலாம். தீபாவளிக்கு ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணலாம், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனா இந்த வழியில பண்ணக்கொள்ற கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பின்னாடி ஃபியூச்சர்ல உங்களுக்கு இப்ப லைட்டா ஒரு கடுகளவு தான் கஷ்டம், ஆனா பின்னாடி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஹாப்பியா இருக்குங்க. அதுக்காக தான் சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ லாஸ்ட் தீபாவளிக்கு நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டுங்களா? ஸோ என்ன மாதிரி ஒருவேளை நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணுவீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் அப்படியே முழுமையா பாருங்களேன். அதாவது நான் ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ண உடனே ரொம்ப வருஷம் கழிச்சு ஊருக்கு போகிறோம், அதுவும் தீபாவளிக்கு போகிறோம், 8 வருஷம் கழிச்சு வந்துட்டு ஊருக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகே எல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறைய ஸ்நாக்ஸு, நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு ஊருக்கு அப்படின்றது போயிருந்தோம். அப்படி போகும் பொழுது நல்லா வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தீபாவளி அப்படின்றது பயங்கரமாக போச்சு. பட்டாசெல்லாம் வெடிச்சு எண்ணெய்லாம் தேய்ச்சி குளிச்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு இது எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன். அப்பா தலையில எண்ணெய் தேய்ச்சி விட்டாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அன்றைய தினமாகப்பட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹாப்பி அப்படின்றது எனக்கு இருந்துச்சு. அதுவே தீபாவளி முடிஞ்சு நான் ரிட்டர்ன் வந்த பிறகு எனக்கு வந்துட்டு அது எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கொடுத்துருச்சு. என்னப்பா சந்தோஷமா இருந்தா ஸ்ட்ரெஸ் கொடுக்குது அப்படின்றீங்களா? கண்டிப்பாங்க. அதாவது நான் எப்பவுமே சரி, இந்த பிளான்ட் அப்படின்றது இருந்துட்டாலே நம்ம லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அப்படின்றத நான் நம்புறேன். ஆனா அந்த டைம்ல எனக்கு இந்த ஃபீல்டில் இருந்துகிட்டே அந்த பிளானிங் அப்படின்றது இல்லை. நான் இப்போ என்ன பண்றேன்னா, கிரெடிட் கார்டு இதெல்லாம் வந்துட்டு ஸ்வைப் அடிச்சு விட்டேன். நான் கிரெடிட் கார்டு அடிச்சு பட்ஜெட், நான் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுட்டு தான் கடைக்குள்ள போனேன். பட் அங்க போன உடனே ஆடா இன்னைக்கு ஒரு நாள் தானே பார்த்துக்கலாம், அப்படியே அடி நவுத்து ஸ்வைப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வைப் பண்ணி விட்டேன். அப்படி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு நான் வச்சது பட்ஜெட் பிளானே ஒரு 8,000 தான். பட் எனக்கு 28,000 அப்படின்றது எனக்கு அந்த ஸ்வைப்பிங்லேயே போயிடுச்சு. கிரெடிட் கார்டுலேயே 28,000 அப்படின்றது போயிடுச்சு. எப்படி இருக்கும்? ஸோ இது கண்டிப்பாக அன்எக்ஸ்பெக்டட் தான். ஸோ இந்த 28,000 அப்படின்றத நான் வந்துட்டு ஒரு பிளானிங்கே இல்லாத என்னுடைய ஃபேமிலி இதில் பிளானிங்கே கிடையாது. ஸோ எனக்கும் இதுக்கும் பிளானிங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஸோ அடுத்தது எனக்கு அது ஒரு வட்டி கட்டுறது இல்லை அதை ரீபேமெண்ட் பண்ணுறதுக்காக நான் இன்னும் ஓடுறது அப்படின்றது எனக்கு வந்துடுச்சு. ஏன்னா பிளானிங்கே இல்லை. என் லைஃப் என்னுடைய இயர்லேயே அது பிளானிங் கிடையாது. எனக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வருது, அது முழுக்க எனக்கு வாடகைக்கு போகுது, எனக்கு அதுக்கப்புறம் செலவுக்கு போகுது. இப்படியே இருந்துட்டு இருக்கக்கூடிய பணம் எப்படி எனக்கு அதுக்கு பத்தாது. இப்போ நான் அந்த பணத்தை வந்து சேர்க்கறதுக்கு நான் வேற ஏதாவது வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த இயர் அப்படின்றதே போச்சு. அதை கிளியர் பண்ணதே வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் இந்த மாதிரி ஒரு தருணத்துல தான் கிளியர் பண்ணேன். இது கிரெடிட் கார்டு என்னது இல்லை, என்னுடைய நண்பர் தான். ஸோ அதை வந்து ஆகஸ்ட் இந்த சம்திங்ல தான், அதாவது தீபாவளிக்கு பண்ணதை ஆகஸ்ட் இந்த இயர், போன வருஷம் தீபாவளிக்கு இந்த இயர் ஆகஸ்ட்ல தான் கிளியர் பண்ணேன் நான். சரி ஓகே, இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயம் அப்படின்றத யோசிக்கணுங்க. அதாவது இதுல நான் வந்துட்டு ஒரு பிளானிங் அப்படின்றது கத்துக்கிட்டேன். இப்ப இந்த வருஷம் அப்படின்றத நான் அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறேன் நான். சரி, இப்ப தீபாவளி செலவுக்கு 3 ஸ்டெப் பட்ஜெட் பிளானை பாத்திரலாங்க. முதல் ஸ்டெப் அப்படின்றது என்வெலப்ஸ் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூல்ஸ் ஒரு காகிதத்தை 3ஆ நீங்க பிரிச்சுக்கலாம். இந்த 3ல ஃபேமிலி கிஃப்ட் அப்படின்றத தனியாக நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுட் செலிப்ரேஷன் அப்படின்றதையும் இஎம்ஐ சேவிங்ஸ் அப்படின்றதையும் இதை நீங்க தனியா வச்சுக்கலாங்க. ஆக மொத்தம் இது 10,000 அப்படின்றத குறிக்கும். இந்த 10,000 நம்ம செலவு வச்சிருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த செலவுல நீங்க 4000 ஃபேமிலிக்காக கிஃப்ட் அப்படின்றதையும், 3000 ஃபுட்டுக்காகன்றதையும், அதுக்கப்புறம் 3000 உங்களுக்கு சேவிங்ஸ் பிளான் அப்படின்றதுக்காகவும் இதை நீங்க தனியா பிரிச்சு வச்சிடணும். பல பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்ப என்ன மாதிரியே ஃப்ரெண்டு கிட்ட ஒரு எந்த வித பிளானுமே இல்லாம வாங்கிடுவாங்க. இன்னும் ஒருத்தர் சேலரி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி இந்த ஷாப்பிங் பண்ற விஷயங்கள் அப்படின்றது பண்ணிடுவாங்க. இதுதான் நமக்கு ஃபினான்ஷியல் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் நம்ம மாட்டிப்போம். நீங்க இன்னும் செலவு செய்யறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க செலவு செய்யக்கூடிய ஒரு பணமாகப்பட்டதுல நாளைக்கு அதுக்கு நீங்க வட்டி கட்ட போறீங்களோ, இல்ல அந்த பணத்தை வந்துட்டு திரும்ப செலுத்துறதுக்காக நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்ய போறீங்களோ, அது வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு அழுத்தம் அப்படின்றத கொடுக்கும். மூணாவது, ரெக்கார்டு எவ்ரி எக்ஸ்பென்ஸ். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளாம் என்ன செய்யறோம்னா, பணம் செலவு பண்றோம் அப்படின்ற பட்சத்துல அதை பெருசா நம்ம நோட் பண்றதே கிடையாது. முதல்லலாம் நம்ம அப்பாலாம் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அந்த டைரி எழுதுவார். இன்னைக்கு 500 ரூபா நான் எழுதியிருக்கேன், சாரி செலவு பண்ணியிருக்கேன், இன்னைக்கு 1000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன், ஐயோ நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றது. நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு விஷயத்த பேனாவில் எழுதும் பொழுது அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிஞ்சிரும். அப்ப என்ன ஆகும்னா, நாளைக்கு நீங்க செலவு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அது குறைச்சிட்டு கொண்டு வந்துடும். ஸோ அதை பெருசா கொஞ்சம் ஹைலைட் பண்ணிலாம் பார்க்காதது, கரெக்டா ப்ராக்டிக்கல் என்னவோ அதை மட்டும் தான் பார்க்கும். அதனால நீங்க ஒரு கூகுள் ஷீட்டோ அல்லது நோட் புக்லயோ நீங்க எவ்வளவு வந்துட்டு செலவு பண்றீங்க அப்படின்றத நோட் பண்ணிக்கணும். ஓ, இன்னைக்கு வந்துட்டு நான் இந்த தீபாவளி இதுக்காக நான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், என்னது ஸ்வீட் 500 ரூபாய்க்கு மேல வாங்கிட்டேனா, இல்ல 1000 ரூபாய்க்கு மேல வாங்கிட்டேனா அப்படின்ற ஒரு நோட் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் அப்படின்றது வரும். அதுக்காக தான் இந்த போல நோட் பண்ணிக்கோங்க. ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் அதாவது அன்னைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயத்த, அதாவது நான் தீபாவளிக்கு தானே என்ன போ ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ண போறேன், இதுல என்னடா இருக்கு அப்படின்ற மாதிரி நான் எடுத்து போட்டு செலவு பண்ண விஷயமாகப்பட்டது அடுத்த ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் என்னை வச்சு செஞ்சுட்டு இருந்தது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நான் ஆல்ரெடி. இது பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை நீங்களாம் செலவு பண்ணக்கூடாது, இல்லை கடன் இருந்தா நான்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரிக்காகவும் கிடையாதுங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, இன்னைக்கு நான் ஜாலியா இருக்கணும், இல்லை இன்னைக்கு நான் இந்த விஷயத்த அனுபவிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு நாளுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா வருஷம் முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ அந்த ஒரு நாளை நம்ம சாக்ரிஃபைஷன் பண்ணோம் அப்படின்ற பட்சத்துல அதை கொஞ்சம், அதை முழுசா அவாய்ட் பண்ணாம கொஞ்சமா அவாய்ட் பண்ணோம் அப்படின்ற பட்சத்துல அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்க ஜாலியா இருக்கலாம். அதுக்கு அடுத்த தீபாவளியை வேற லெவல்ல கொண்டாடலாங்க. இதுதான் நான் சொல்றேன். நான் இதை நான் பண்ணதுனாலதான் இன்னைக்கு எனக்கு இந்த தீபாவளி வரைக்கும், இந்த தீபாவளி போன தீபாவளி கடன்ல இருந்தனா இந்த தீபாவளி கடன் இல்லை, கடன் எனக்கு சுத்தமா இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். எனக்கு வருமானம் கம்மியாயிடுச்சு, அது வேற விஷயம். வருமானம் இல்லைனாலும் எனக்கு வந்துட்டு என்னுடைய லைஃப் அப்படின்றது இருக்கு. இந்த வீட்டுல இருக்கிற சாப்பாட்டை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன் நான். போன தடவை வீடியோல பர்சே பார்த்துருப்பீங்க. தீபாவளிக்கு அடுத்தது கடன் மலையை தவிர்க்க 2 டிப்ஸ். இந்த 2 டிப்ஸ்ல முதல் டிப்ஸ் அப்படின்றது, தயவு செய்து ஜிபேவில் பணம் அனுப்புறேன், ஃபோன்பேல பணம் அனுப்புறேன், பேடிஎம்ல பணம் அனுப்புறேன், இல்லை நெட் பேங்கிங்ல பணம் அனுப்புறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. இது எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஒரு டிசிப்ளினை கொடுக்காது. நீங்க ஒரு மொபைல்ல இருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்புறீங்கன்னா அது ஜஸ்ட் ஒரு நம்பரை தான் நீங்க அனுப்புறீங்க. உங்க அக்கௌண்ட்ல இருந்து குறையக்குள்ள தெரியும், ஒரு நம்பர் அனுப்புனதுனால இங்க ஒரு நம்பர் குறைஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து சைக்காலஜி. ஸோ நான் சைக்காலஜி டாக்டர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ சொல்றாங்க இந்த மாதிரி வந்து நிபுணர்கள் எல்லாருமே இதை பற்றி வல்லுநர்கள்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க இதுக்காக படிச்சவங்க எல்லாருமே சொல்றாங்க இது போல. இப்ப நம்ம இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்றதுனால ஒரு நம்பர் கணக்குல தான் போகும். ஏன்னா நம்ம காலம் காலமா நம்ம பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்துட்டோம், நம்ம கையில பார்த்துருக்குறோம், நோட்டு பார்த்துருக்கோம், 1 ரூபா பார்த்துருக்கோம், 2 ரூபா பார்த்துருக்கோம். நீங்க சொல்லுங்களேன், எத்தனை பேர் வீட்டுல 1 ரூபா காயினை நீங்க மூளை மூலையா குமிச்சு வச்சிருக்கிறீங்க? அதுக்கு மதிப்பே இல்லாம தானே குமிச்சு வச்சிருக்கிறீங்க. நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க வீட்டுல நிறைய குமிச்சு வச்சிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. என் வீட்லயும் நிறைய இருக்குது. அப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம இது போல நம்ம பணமா ஒரு நம்பரா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நம்பர்னா பணம் செலவு பண்றதுக்கு தாராளமா நம்ம செலவு பண்ணிடுவோம். ஒண்ணு சொல்லட்டுங்களா, ஒரு முக்கியமான புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, லாக்டவுனுக்கு அப்புறம் தானே எல்லாருக்கிட்டையும் காசு இல்லாம போச்சு, நிறைய பேருக்கு பிசினஸ் அடி வாங்கினுச்சு, நிறைய பேரோட வாழ்க்கை போச்சு. ஆனா லாக்டவுனுக்கு அப்புறம் தான் நம்ம அதிகமா பணம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமா, நிறைய ஷாப்பிங் பண்ண ஆரம்பிக்கிறோமா, நிறைய செலவு பண்ண ஆரம்பிக்கிறோமா. அப்ப பாத்துக்கோங்க, அப்ப நம்ம எல்லாமே ஆன்லைன்ல பண்றதுனால அது ஒரு நம்பர் தான். நீங்க கையில இருந்து அந்த காசை கொடுக்கும் பொழுதுதான் நோட்டை எண்ணி கொடுப்பீங்க பாருங்க. ஓ, பர்ஸ்ல 1000 ரூபா இருந்துச்சா, ஓ இப்ப 500 ரூபா எடுக்கிறேன், இன்னும் 500 ரூபா தான் இருக்கு, அச்சோ 500 ரூபா தான் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த பணத்தை கொடுக்கக்குள்ளதான் உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் அப்படின்றது வரும். உங்களை அறியாமலே உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் அதை கண்ட்ரோல் பண்ணும். இப்ப சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்றேன். நெக்ஸ்ட் தீபாவளி செலிப்ரேஷனுக்கு வேற லெவல்ல மாசா நீங்க கொண்டாடலாங்க. இது டிப்ஸ் நம்பர் 2. அதாவது என்னன்னா, இப்ப நீங்க ஒரு நாளைக்கு 100 ரூபா அப்படின்றத எடுத்து வச்சிருங்களேன். ஒரு நாளைக்கு நீங்க 100 ரூபா எடுத்து வச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு அது எவ்வளவு ஆகுது? கிட்டத்தட்ட 3000 கணக்குல அது வருது. நீங்க 30 நாள் கணக்கே வச்சுக்கோங்களேன், 3000 கணக்குல வருதுங்களா? அப்போ 12 மாசத்துக்கு நீங்க அதை கணக்கு போட்டீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு மாசத்துக்கு நீங்க வந்துட்டு 3000 ரூபாய் சேமிக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு 12 மாசத்துக்கு அது கிட்டத்தட்ட 36,000 ரூபாய் வருது. அப்ப நீங்க அடுத்த தீபாவளிக்கு 36,000 ரூபாய் உங்க கையில வச்சிருக்கலாம். சரி, ஓகே, எல்லாராலையும் இது பண்ண முடியாது, கோவப்படாதீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாளைக்கு நீங்க 50 ரூபாய் எடுத்து வைங்களேன். 50 ரூபாய் எடுத்து வச்சீங்கனாலே உங்களுக்கு 1500 அப்படின்றது வருது. அப்ப 50 ரூபா முடியலன்னா நீங்க ஒரு நாளைக்கு 30 ரூபா கணக்குல எடுத்து வைங்களேன். 30 ரூபா கணக்குல எடுத்து வச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருதுன்னா 900 ரூபா வருதுங்க. இந்த 900 நீங்க 12 மாசத்துக்கு கணக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு 10,800 ரூபா அப்படின்றது வருது. அப்ப பாருங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு பெரிய அமௌண்ட், சின்னதா நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய விஷயம் பெரிய அமௌண்டா போய் நிக்குது பாத்தீங்களா? அதுக்காக தான் சொல்றேன், சேமிப்பு அப்படின்றது தான் நமக்கு அடுத்தது கடன் வாங்காம நம்மளை வந்துட்டு ஒரு விஷயத்துக்குள்ள தள்ளாம போகும். அதனால இப்ப இருந்த ஒரு ஒண்டியில 30 ரூபா 30 ரூபா போட்டு வச்சுக்கோங்க டெய்லியும். அட்லீஸ்ட் உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவாவது போடுங்க. பாதிக்கு பாதியாவது நம்ம வந்துட்டு கையில இருக்கிற காசை போட்டுக்கலாம். சரி, இப்ப இந்த வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோங்க. அதாவது மக்கள் பொதுவா செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மீ ஆல்சோ எல்லாருமே சொல்றேன் நான், பொதுவா செய்யக்கூடிய தவறு என்னன்னா, அவன் தீபாவளிக்கு நல்லா நிறைய ட்ரெஸ் வாங்கிட்டு போறான், அவன் பிள்ளைங்களுக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கான், நம்மளும் நிறையா வாங்கி கொடுக்கணும். இது எந்த தவறும் கிடையாது. ஆனா நான் கடன் வாங்கியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்துட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு கடன் வாங்குறீங்க, அந்த சந்தோஷம் அப்படின்றது அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுக்கு. அடுத்த மாதத்துல இருந்தும் அடுத்த வாரத்துல இருந்தும் நீங்க கஷ்டப்பட்டாலும் அது உங்க பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும். ஸோ உங்களுடைய பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றத நீங்க கொடுக்குறீங்க இன்டைரக்டா. அதனால இப்ப அவங்க சந்தோஷமா இருக்கிறத விட அவங்க வாழ்க்கை முழுசும் சந்தோஷமா இருக்கலாம். ஒரு நாள் நம்ம அதை வந்துட்டு நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னா அது வாழ்க்கை முழுக்கும் சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். இப்ப நான் சொன்ன பிளான் அப்படின்றத போட்டீங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த மாசம் அப்படின்றதுல மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு அடுத்த வருஷம் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பென்ஸ் அப்படின்றது வருது இல்லைங்களா? அதை வச்சு நம்ம செலவு பண்ணிக்கலாம். அப்போ அடுத்தவங்களை கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க அது வாங்குறாங்க, இது வாங்குறாங்க, என்ன பண்றாங்க, இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணாதீங்க. சிபில் மாதிரி தான் அவங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கலாம், மேபி அவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்க கரெக்டாக வந்துட்டு பிளானிங்கோட அந்த பட்ஜெட் பிளானிங் இதெல்லாம் போட்டிருக்கலாம், அதனால அவங்க போகலாம். இல்லை வருமானம் கொட்டிக்கிட்டே இருக்கலாங்க, எல்லாருக்கும் வராதுங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய கொல்லிக்கு அவர் வேற லெவல்ல போயிட்டாரு ஊருக்கு, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், இன்னும் சென்னையில் தான் இருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும், அவங்கள கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களால அடுத்து சமாளிச்சிட முடியும், இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு வருமானம் அப்படின்றது பெருசா வந்துட்டு இருக்கும். அதனால அவங்கள கம்பேர் பண்ணிக்காதீங்க. கம்பேர் வேணாம். அவன் செல்லு வாங்குறான், இவன் வந்து கார் வாங்குறான், பைக் வாங்குறான் அப்படின்றது பண்ணாதீங்க. நீங்களும் வாங்குங்க, ஆனா பயங்கரமா காசு சேர்த்து வச்சு உங்க காசுல வாங்குங்க. நல்லா பாருங்க, இந்த வீடியோ யூடியூப்ல தான் இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதை நான் சொல்றேன். அடுத்த தீபாவளிக்கு எத்தனை பேர் நீங்க வந்து கமெண்ட் பண்றீங்கன்னு பாருங்க. ஸோ நீங்க சொன்ன பிளானை தான் நான் பண்ணேன், செம்மையா இருக்குது, லைஃப் சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணிருங்க. சரி, ஓகே, நான் இதை முக்கியமா இந்த இடத்துல சொல்லிடணுங்க. இந்த வீடியோ பியூர்லி கல்வி நோக்கத்துக்கு மட்டுமே. இது எந்த வித ஃபினான்ஷியல் அட்வைஸு கிடையாது. நான் ஃபினான்ஷியல் அட்வைசரும் கிடையாதுங்க. ஸோ என்னுடைய லைஃப்ல நான் எனக்கு நடந்துக்கிட்ட விஷயத்த, எனக்கு நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், ஜஸ்ட் அவ்வளவுதான். இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையவே கிடையாதுங்க. ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்காதீங்க. சரி, ஓகே, அட்வைஸும் நான் யாருக்கும் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இதெல்லாம் பார்த்து சொல்றேன்னு பாக்குறீங்களா? எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நம்ம நாளைக்கு என்ன வீடியோவில் சந்திக்க போறோம் தெரியுங்களா? நாளைக்கு இல்லை, முடிஞ்சா நான் நைட்டே கூட அந்த வீடியோ எடுத்து ஈவினிங் கூட போட்டாலும் போடுவேன். ஸோ மண்டக்குள்ள என்ன வருதோ அதை பொறுத்து தான். தீபாவளி நாளில் கலெக்ஷன் ஏஜென்ட் உங்கள் வீட்டுக்கு வரலாமா, இல்லை வரேன் வரேன்னு ஏதாவது சொல்லி உங்களை அப்படியே ஒரு மாதிரி அழுத்தத்திலே வச்சிருக்காங்களா அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு அந்த வீடியோவில் நான் வரேன். செகண்ட், ஹாப்பி தீபாவளி. நம்மளுடைய VD tamil நண்பர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது அட்வான்ஸாக சொல்கிறேன் நான், நாளைக்கு அதை கிளியராக வந்துட்டு சொல்கிறேன். என்னடா இவன் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் காதில் போட்டுக்காதீங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே மூளையில் ஏற்றி வச்சுக்கோங்க. இதை அப்புறமா பொறுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி தருணத்தில் நம்ம ஒரு கண்ட்ரோலை கொண்டு வந்தால் தான் உண்டு. அப்படி இல்லைன்னா ஓகே காய்ஸ், பார்க்கலாம் நாளைக்கு. பாய்.